வங்கக்கடலில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் அதிக அளவு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்துள்ளது. மழை வரவு தங்களுக்கு மகிழ்ச்சி அளித்திருப்பதாக விவசாயிகளும் பொதுமக்களும் தெரிவித்தனர். இதேபோல் திருவள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான பூண்டி, தாமரைப்பாக்கம், வேப்பம்பட்டு, திருமழிசை, கடம்பத்தூர் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்துள்ளது. திருமழிசை தொழிற்பேட்டையில் மழைக்கால தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியர் பிரபுசங்கர் ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கொட்டி தீர்த்த மழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்மையான சூழல் நிலவுவதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மேட்டூர், கொளத்தூர், மேச்சேரி, நங்கவள்ளி உள்ளிட்ட இடங்களில் ஐந்தாவது நாளாக மழை தொடர்கிறது. தொடர் மழையால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்தனர். புதுச்சேரியில் முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், தட்டாஞ்சாவடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் பல இடங்களில் மரங்கள் வேருடன் சாய்ந்தன. இதன் காரணமாக போக்குவரத்தும் மின் விநியோகமும் பாதிக்கப்பட்டன. இதனிடையே வங்கக்கடலில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா கடற்கரை பகுதிகளில் கரையை கடக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.